அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் 11ஆம் தேதி 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை திரையோதசி திதி பிற்பகல் 2 மணி வரை, அதன் பின் சதுர்தசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் காலை 9:20 வரை, அதன் பின் பரணி நட்சத்திரம். சித்த யோகம் உள்ள நாள் இன்று. இனி 12 லக்னங்களுக்கும் உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. ஓய்வு நாளான இன்று குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். தோற்றப்பொலிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள் இன்னைக்கு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் நல்ல நாள். சிலருக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு அனுகூல போக்கை தரும். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மனமகிழ்ச்சி கூடும் சிறப்பான நாள் இன்று. பணியில் இருக்கும் பெரும்பாலானோருக்கு ஓய்வு நாள் தான் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பெரிய வேலை ஒன்றும் நடக்காது இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, சோம்பல் மிகுதியாக இருக்கும் நாள் இன்னைக்கு. கையிருப்பு, கை பொருளை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலருக்கு செலவினங்கள் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. போக்குவரத்துகளில் எச்சரிக்கை தேவை. வாக்குவாதங்களையும் தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. சிலருக்கு திடீர் உடல்நலை குறைவுகள் வந்து விலகும் நாளாகவும் இன்று இருக்கும். தந்தையின் உடல்நிலையிலையும் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. பணியில் இருக்கும் சிலருக்கு ஓய்வு நாளான இன்றும் பணிச்சுமை இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் சிறிது உற்பத்தி இருக்கும். சிலருக்கு பழுதுபார்ப்பு செலவுகளும் பராமரிப்பு செலவுகளும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிதுனம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் இன்று. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும் நல்ல நாள். சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மனமகிழ்ச்சி கூடும் சிறப்பான நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் ஓய்வு மற்றும் உற்சாகமான போக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் லாபகரமான நல்ல நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் லாபங்கள் மிகுந்த அனுகூலமான நல்ல நாள் இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள் இன்னைக்கு. ஓய்வு நாளான இன்று தொழில் சிந்தனை தான் மேலோங்கி இருக்கும் நாளாக இருக்கிறது. குடும்பத்துடன் கூட நேரம் செலவிட இயலாத அளவுக்கு இயங்கிக் கொண்டிருப்பீர்கள். காதலிக்கும் இளைய பருவத்தினர் இன்று மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவருக்கு ஓய்வு நாளாக இருந்த போதும் பணிச்சுமை கூடும் நாளாகவும் இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் நல்ல நாள்தான். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. வெளியூர், வெளி மாநிலங்கள் பிரயாணங்கள் நன்மையில் முடியும் நல்ல நாள் இன்று. சிலருக்கு கோவில் குளங்கள் சென்று வரும் வாய்ப்பும் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் இன்று. இளைய பருவத்தினருக்கும் உற்சாக போக்கை தரும் நாள். சிலருக்கு தந்தையின் ஆதரவு மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். இன்று சிலர் பிள்ளைகளாலும் பெருமை அடையும் நாளாக இருக்கிறது. பணியில் இருப்போருக்கு ஓய்வு நாள்தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பெரிதாக வேலை ஒன்றும் நடக்காது. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான அற்புத நாள் இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, மறதி, தடுமாற்றம், பதற்றம் உள்ள நாளாக இன்று இருக்கும். போக்குவரத்துகளிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. சிலருக்கு உடல்நல குறைவுகள் வந்து விலகலாம். பிள்ளைகள் மற்றும் தந்தையின் உடல் நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களையும் தவிர்ப்பது நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும், சோம்பலும் இருக்கும். வேலையிலும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி கூடும். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. துலாம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலம் நன்மைகளை அடையும் நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும். மாப்பிள்ளைக்கு பெண்ணும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புதமான நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் ஓய்வு அல்லது உற்சாகம் இருக்கும் நல்ல நாள். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது வகை ஆர்டர் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கும் புது வாடிக்கையாளர்கள் வரவும் அனுகூலமும் இருக்கும் அற்புத நாள் இன்று.
விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை விரோதங்கள் வரும் நாளாக இன்று இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி உறவிலும் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கலாம். சிலர் கடன் வாங்கும் சூழ்நிலைக்கும் தள்ளப்படலாம். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணிச்சுமை இருந்தாலும் நிர்வாக ஆதரவு இருக்கும் நாள்தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் இன்று. பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் வெளிப்படும். சிலருக்கு பிள்ளைகளால் நன்மைகளும் நடக்கும் நல்ல நாள் இன்று. முதியோர்களுக்கும் பிள்ளைகள் ஆதரவளிக்கும் அனுகூலமான நல்ல நாள். காதலிக்கும் இளைய பருவத்தில் இருப்பவர்களுக்கு மனமகிழ்ச்சி கூடும் சிறப்பான நாள் இன்று. இன்னும் சிலர் காதல் வயப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலர் கோவில் குளங்கள் குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். பணியில் இருப்பவருக்கு ஓய்வு நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் வேலை எதுவும் பெரிதாக நடக்காது. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் என்று. மகரம் லக்ன அன்பர்களே, மனம் பதட்டத்துடன் காணப்படும் நாளாக இன்று இருக்கிறது. தாயாரின் ஆதரவு ஒரு சிலருக்கு இன்று இருக்கும். சிலர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. மேலும் பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாள். முதியோருக்கும் பிள்ளைகளால் சிறு சிறு தொல்லைகளும் அவஸ்தைகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மனக்கசப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கும். பணியில் இருப்பவருக்கு ஓய்வு நாளான இன்றும் பணிச்சுமை இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி கூடும், பொருள் வரவும் உள்ள நல்ல நாள் தான். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் தொழில் சார்ந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்கள் மூலம் நன்மை ஏற்படும். இன்னும் சிலருக்கு வெளியிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரவும் கூடும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கு ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு புது வகை ஒப்பந்தங்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் நடக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான அற்புதமான நாள் என்று.
மீனம் லக்ன அன்பர்களே, உறவுகள் நண்பர்களுடன் பகை வரும் நாளாக இன்னைக்கு இருக்கு. கவனம் தேவை. சிலருக்கு பண வரவுகளும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் இருக்கும் நல்ல நாள் தான். குடும்பத்தில் இன்று சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தராது. காதலிக்கும் இளைய பருவத்தினும் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. பணியில் இருக்கும் சிலருக்கு ஓய்வு நாளான இன்றும் பணிச்சுமை இருக்கலாம். முதலாளிகள் ஆதரவும் பணவரவும் இருக்கும் நல்ல நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.